Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஒன்று வாங்கியிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலுக்கு. அதோட பார்சல் தான் நம்ம வந்து இன்றைக்கி பிரித்து பார்க்க போகிறோம். மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு முக்கியமான ஒன்று தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க போய் பிரித்து பார்க்கலாமா? பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. முக்கியமான ஒன்றுங்க, எங்கே வச்சு எடுத்தாலும் டவர் கிடைக்க மாட்டேங்குது, ஃபோனை ஒழுங்காக வச்சு எடுக்க முடிய மாட்டேங்குது. அதனால முக்கியமாக இதை வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால வாங்கினேன். பார்த்தீங்களா என்னென்னு, நம்ம சேனலுக்கு வந்து ஒரு செல்ஃபி ஸ்டாண்டு தான் வாங்கினேங்க. கூடவே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சார்ஜரு, இந்த லைட் இதுலேயே வந்து லைட் இருக்குது, அதுக்கு ஒரு சார்ஜரும், இதில் வந்து இந்த ஒரு புக் எல்லாத்துக்கும் ஒன்று கொடுப்பாங்கள்ல, எப்படி செல்லு என்ன இருக்குது, உள்ளே என்னென்ன இதெல்லாம் இருக்குன்றதை கொடுப்பாங்கள்ல, அதுக்கான புக்கு ஒன்று, சார்ஜருன்னா. அடுத்து திறந்து பார்க்கலாமா எப்படி இருக்குன்றத. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு ஸ்டிக் வச்சுருந்தேன், அது ஒன்றும் உடஞ்சி போச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு விளையாண்டுருந்தோமா, உடஞ்சி போச்சு. பாருங்களேன் எவ்வளோ எப்படி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாரு பின்னாடி இது என்னன்னு தெரியல. ஓ லைட்டு ரெண்டு இது இருக்குது, ஒன்று டார்க்காக ஒன்று. பாருங்க, ரெண்டு வாட்டி அமுத்துறேன், பரவாயில்லையே. அப்புறம் இது இப்படி இது பண்ணிக்கலாம், இது பண்ணி ஃபோனை இப்படி இழுத்து இப்படி வச்சுக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம், ஃபோனை ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்படி வசதியோ அப்படி வச்சுக்கலாம். இது இருக்குது. ஓ டைட் பண்ணிக்கிறதுக்கு இது லூஸாக இருக்குது. இது இப்படி டைட் பண்ணால் ஃபோனை ஆடாமல் இப்படி டைட்டாக வச்சுக்கலாம். பரவாயில்லையே, நல்லா இருக்கே. முன்ன இருந்த அந்த ஸ்டிக்கில் வந்து இந்த இது இப்படி தனியாக எடுத்தால் தான் பட்டன் நம்ம கையில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது எடுக்க முடியல.
எடுக்க முடியுது, வர மாட்டேங்குது. வருது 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 வருது. இது மேலே தூக்குனா தான் வரும். அதில் அப்படி இல்லை, அது மேலேயே இருக்குமா இப்படின்னா வந்துடும். இது இப்படி மேலே தூக்குனா தான் இந்த பட்டனை தனியாக எடுக்க முடியும். நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோன்னா இதை நம்ம கையில் வச்சு இப்படி கிளிக் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கலாம். Super super. Cell தீர்ந்து போனால் கூட இந்த இது பட்டனுக்கு நம்ம செல்லு போட்டுக்கலாம். நல்லா மாட்டலையாட்டிருக்கு. மாட்டிச்சு மாட்டிச்சு. அங்கே பாருங்க எவ்வளோ லென்த் இருக்குதுன்னு பார்க்கலாமா? இவ்வளோ லென்த் இருக்குது, ஒரு என்னோடய கையளவு இருக்குது. இவ்வளோ லென்த்து தான். இது போதும் வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு. அங்கேயும் இங்கேயும் வச்சு ஆட்டி ஆட்டி வீடியோ எடுக்கிறதுக்கு இது ஒன்று போதும். இது பார்சல் வந்தோடனே சூட்டோட சூட்டாக எடுக்கணும் அப்படின்னு எடுத்துகிட்ருக்கேன். பாருங்க, அப்படி இப்படி வச்சுக்கலாம். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இன்னும் ஒரே ஒரு ஆசை தான், என்ன அந்த பெரிய இது ஸ்டிக் வாங்கணும், ஸ்டாண்டு வாங்கணும் அப்படின்னு ஒரே ஒரு ஆசை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தேன்ல, அது உடஞ்சி போச்சு. இருந்தாலும் ஒட்ட வச்சாவது வச்சுக்கலாம் அப்படின்னு தொலைவி பார்த்தா அது எங்கேயுமே கிடைக்கல, காணாமல் போயிடுச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல. சரி வாங்குவோம். இதோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 199 ரூபா தான். ஆனால் அது வாங்கினா நான் 300 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் அதில் இவ்வளோ இதில் லைட் இருக்காது, இப்படி இருந்தால் இப்படி இழுக்கிறது இருக்காது, சும்மா இது மாதிரி தான் இருக்கும். இதைத்தான் நம்ம இது பண்ணி வச்சுக்கணும். இதுக்குள்ளே இதை இப்படி இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே தான் இந்த லப்பர் மாதிரி இருக்கும், இதுக்குள்ளே இப்படி சொருகிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது பரவாயில்லங்க, இந்த ரேட்டுக்கு இது எவ்வளவோ ஒர்த்துன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.